عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: أنت مع من أحببت، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இந்த உலகத்தில் நம்முடைய எந்த காரியத்திற்கும் ஒரு அளவு உண்டு. எதையும் அளவுக்கு மீறி நாம் செய்யக்கூடாது. நமக்கு பிடித்தமான உணவை உண்ணுவதாக இருந்தாலும் கூட நமக்கு நம்முடைய உடலின் வயிற்றின் பசியின் அளவு எவ்வளவோ அதை தாண்டி நாம் உண்ணுகிற போது அதுவே நமக்கு நோயாக விஷமாக மாறிவிடுகிறது. ரொம்ப பிடித்தமான உடையை நாம் நம்முடைய சைஸை தாண்டி நாம் உடுத்துகிற போது அது அசிங்கமான ஒரு தோற்றமாக நம்மை மாற்றி விடுகிறது. இப்படி ஒவ்வொன்றிலும் சொல்லலாம். இபாதத்துகளிலே கூட அளவை மீறி நாம இபாதத்தை செய்யக்கூடாது. அல்லாஹ் சொல்லுவானா இல்லையா? லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அல்லாஹ் எந்த ஆன்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்துவதே இல்லை. அப்ப எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு லிமிட் உண்டு. நான் சொல்ல வருவது, ஒருவர் மீது நாம் அன்பை பொழிவதாக இருந்தாலும் அதற்கும் ஒரு லிமிட் உண்டு. இந்த துன்யாவிலே அளவுக்கு மீறி நாம் அன்பை பொழிவதாக இருந்தால் அல்லாஹுவின் மீதும் ரசூலின் மீதும் மட்டும் தான் பொழிய வேண்டும். நம்முடைய மனைவி, மக்கள், நம்முடைய சொத்து பத்துகள், உலகத்தில் உள்ள எல்லோரையும் காட்டிலும் அதிக அளவில் பிரியம் வைக்கப்படக்கூடியவர்கள் இரண்டே இரண்டு ஜாத்து தான். ஒன்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். காரணம், அவன் நமக்கு எல்லாவற்றையும் தந்துள்ளான் கேட்காமலே. அது உண்மையிலே அவன் மீது நாம் அன்பு செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அன்பு செலுத்தலைன்னு சொன்னால் நாமெல்லாம் நன்றி கெட்டவர்கள். ரப்பின் மீது அன்பு செலுத்தாமல் போனால் நமக்கும் அல்லாஹுக்குமான தொடர்பு துண்டித்து விடும். அது எவ்வளவு பெரிய நஷ்டத்தை கியாமத்தில் தரும் என்பது உங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வேண்டியதில்லை, நமக்கெல்லாம் ஒருவர் சொல்லி புரிய வேண்டியதில்லை. இரண்டாவதாக அருமை நாயகத்தின் மீது நாம் வைக்கின்ற அன்பு. பெரியோர்களே, அதை அடுத்து நான் வருகிறேன். இந்த துன்யாவில் நாம் ஒருவர் மீது பிரியம் வைப்பதாக இருந்தால் அதற்கு ஒரு அளவு உண்டு.
பிரியத்தை மூன்று வகையில் மட்டும்தான் வெளிப்படுத்த வேண்டும். பிரியத்திலே வெறித்தனம் என்பது கூடாது. அன்பான பெரியோர்களே, ஒருவர் மீது நாம் பிரியம் கொள்வதாக இருந்தால் உடல் மொழியில் பிரியம் கொள்ளலாம். உடல் மொழி என்று சொன்னால் நம்முடைய உடல் உறுப்புகளால் நமது பிரியத்தை வெளிப்படுத்துவது. பெற்ற குழந்தையின் மீது, சிறு பிள்ளைகளின் மீது நாம் வெளிப்படுத்துகிற அன்பு என்பது அது நம்முடைய உடல் மொழியால் வெளிப்படுத்தக்கூடியது. குழந்தையை நாம் தூக்கி கொஞ்சுகிறோமா இல்லையா? அதுபோல அனாதையினுடைய தலையை நாம் வருடி கொடுக்கிறோமா இல்லையா? ஏழை எளிய மக்கள், அனாதைகள், அவர்களை பார்க்கிற போது அவருடைய தலையின் மீது நாம் கையை வைத்து தடவி கொடுக்கிறோமே, அவருக்கு ஒரு ஆதரவு வெளிப்படுத்துகிறோமே, இது உடல் மொழியிலான அன்பு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பேர குழந்தைகள் உட்பட மதீனாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அவர்கள் தூக்கி முத்தம் கொஞ்சுவார்கள் என்பது ஹதீஸ் மொழிகளிலே நாம் பார்க்கிறோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியினுடைய கேள்வியிலே அந்த சஹாபி கேட்பார், யா ரசூலல்லாஹ், என் உள்ளம் எப்பொழுது பார்த்தாலும் இறுகி போய் இருக்கிறது, அது உருகுவதற்கு என்ன வழி? நாயகம் சொன்னார்கள், யதீமின் தலையை தடவு, உன் உள்ளம் உருகும். அப்ப இது உடல் மொழி பிரியம். இரண்டாவது நான் சொல்ல வருவது பொருள் வழியில் நாம் பிரியத்தை வெளிப்படுத்துவது. அதை தான் நாம் அன்பளிப்பு என்கிறோம். ஒருவர் மீது நாம் அன்பு வைத்திருந்தால் நாம் அவருக்கு ஹதியாக்களை கொடுக்கிறோம், அவர் நமக்கு ஹதியாக்களை கொடுப்பார். அல்லாஹ்வுடைய ரசூல் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அன்பளிப்பை ஒருபோதும் மறுக்க மாட்டார்கள், தானும் அன்பளிப்பு வழங்குவார்கள். சொல்லப்போனால் யாரிடத்திலெல்லாம் இருந்து தனக்கு அன்பளிப்புகள் வந்திருக்குமோ அதற்கெல்லாம் நபியவர்கள் எப்படியாவது ஒரு பிரதி அன்பளிப்பை கொடுத்து விடுவார்கள், துவாவாவது செய்து விடுவார்கள். அன்பளிப்பு அப்படியே கையில வாங்கிட்டு கல்லாக இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வான். ஜக்காத் இருக்கு பாத்தீங்களா? ஜக்காத்து கொடுக்கிறது கடமை இல்லையா? அது அல்லாஹ்வுக்காக நாம கொடுக்கிறோம். ஜக்காத்தை வசூலிக்க அனுப்பக்கூடிய நபரிடத்துல நபி அவங்க எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஜக்காத்தை வசூலிக்கிறீங்கல்ல, அது உண்மையிலே அது அவருக்கல்ல, அது பொது உடைமையாக வந்து சேரப்போகுது. பைத்துல் மால்ல அந்த ஜக்காத்து வந்து சேரப்போகுது இல்லையா? நபி அந்த சஹாபிட்ட சொல்லி அனுப்புவாங்களா, நீங்க அவரிடத்துல ஜக்காத்தை பெற்றதும் ஃபஸல்லி அலைஹி, அவர்களுக்கு நீங்க வந்து என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. யாருக்கு? ஜக்காத்தை கொடுத்தவருக்கு, அன்பளிப்பு கொடுத்தவருக்கு இல்ல. அப்போ அல்லாஹுடைய கடமையான வரியை செலுத்தியவரின் மீதே நாம துவா செய்ய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அன்பளிப்பு தரக்கூடிய நபருக்கு நாம கண்டிப்பாக நன்றித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவருக்கு நாம ஏதேனும் ஒரு வகையில பிரதி உபகாரம் செய்துவிட வேண்டும். மூன்றாவது, அன்பு என்பது அது அறம் சார்ந்த அன்பு. நான் இங்கே ஞாபகப்படுத்த வருவது அதுதான். நம்முடைய அன்பு என்பது அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அப்படின்னா நம்மிடத்தில் உண்டான அந்த திறமைகளை பிறருக்கு பயன்பட செய்ய வேண்டும். கல்வி இருந்தால் அந்த கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்மிடத்தில் நல்ல குணங்கள் இருந்தால் அந்த குணங்களை நாம் யாரின் மீது பிரியம் கொள்கிறோமோ அவரிடத்தில் கொண்டு செல்ல முனைய வேண்டும். ஒருத்தர் மீது பிரியம் கொள்கிறோம் என்று சொல்லிட்டு சும்மா அவர் கூட்டுகிற கூட்டங்களில் போய் நாம் நிற்பதெல்லாம் அன்பு என்பது அது ஒரு வெறித்தனமான அன்பு. அது நம்முடைய உடல் உயிரையும் அது பாதிக்க செய்து விடுகிறது. சமீபத்தில் நாம் படித்தோமா இல்லை நேற்று இன்றும், அல்லாஹ் அக்பர். அந்த மாதிரி ஒரு அன்பை மார்க்கம் அனுமதிக்கல. சொல்லப்போனால் நாம் யாரை பிரியப்படுகிறோமோ அவரோடு மறுமையில் இருப்போம் என்கிற ஹதீஸ் ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணுடைய உள்ளத்தில் அது நிழலாடிக்கொண்டே இருக்க வேண்டும், ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நல்ல ஞாபகம் வையுங்கள், இந்த துன்யாவில் நாம் யாரை பிரியப்படுகிறோமோ அவரோடு மறுமையிலே இருப்போம். ஒரு சஹாபி நபியிடத்துல வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், துன்யாவிலே நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், உங்களை பார்க்கிறோம், உங்களை பார்க்க முடியாவிட்டாலும் தேடி வந்து பார்த்து விடுகிறோம். ஆனால் மறுமையில் சொர்க்கத்தில் நீங்கள் உயர் படித்தரத்தில் இருப்பீர்கள். எப்படி பார்த்தாலும் நாங்கள் அடுத்தடுத்த படித்தரத்தில் தான் இருக்க போகிறோம், எங்களால் உங்களை பார்க்க முடியாமல் போகுமே என்று சொன்னபோது நாயகம் சொன்ன வார்த்தை, அந்த மஅமன் அஹ்பப்த, கவலைப்படாதீர்கள், நீங்க யாரை பிரியப்படுறீங்களோ அவங்களோடு இருப்பீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களின் சகவாசம் துன்யாவில் கிடைத்தது போல மறுமையிலும் கிடைக்கும். அவர்களின் தோழமை துன்யாவில் உங்களுக்கு வாய்த்தது போல் மறுமையிலும் வாய்க்கும். இப்ப நம்ம யாரை பிரியப்படுறோம்? முஸ்லிம் சமூகம் கொஞ்சம் விழித்துக் கொள்ள வேண்டும். முஸ்லிம் சமூகம் கொஞ்சம் விழித்துக் கொள்ள வேண்டும். ஆண் பெண் இவன் இரண்டு பேருடைய கண்மூடித்தனமான அன்பு என்பது நரகத்தில் கொண்டு போய் சேர்த்தரக்கூடாது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் என்ன நரகத்தில் போவதற்கா துன்யாவிலே பிறந்தோம்? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கா பாடுபட்டார்கள்? நபியிடத்தில் அல்லாஹ் சொல்வான், நாயகமே, உங்களுக்கு நாளை மறுமையில் எல்லா பாக்கியங்களையும் தருவோம், எல்லா சிறப்பந்தஸ்துகளையும் தருவோம், நீங்கள் அதை பொருந்திக் கொள்வீர்கள். பெருமானார் திரும்ப சொன்னார்கள், என் உம்மத்தில் ஒருவர் நரகத்தில் போனாலும் நான் அதை பொருந்திக் கொள்ள மாட்டேன் என்றார். எதை? நீ கொடுக்கிற சிறப்பு அம்சங்களை, நீ கொடுக்கிற சிறப்பு அந்தஸ்துகளை நான் விரும்ப மாட்டேன். எதுவரை? என் உம்மத்திலே ஒரு முஸ்லிம் நரகத்துக்கு போகிறவரை. இஸ்லாமிய பெரியவர்களே, அப்படியானால் இந்த மாதிரியான அன்பை நமது பிள்ளைகளுக்கு ஊட்டக்கூடாது. ரசிக்கக்கூடிய தன்மையும் வேண்டாம். இந்த உலகத்திலே நம்முடைய ரசனை என்பது கூட அல்லாஹுடைய படைப்பின் மீது இருக்கலாம். படைத்தவனை விளங்குவதற்காக நாம் ரசிக்கலாமே தவிர பொய்யான ரீலான ஒன்றை நாம் நம்பி நம்முடைய உடலையோ நம்முடைய உயிரையோ நம்முடைய ஈமானையோ நாம் இழந்துவிடக்கூடாது.
இன்னைக்கு அது ஒரு ட்ரெண்டிங்காகவே இருக்குது. நம்முடைய பிள்ளைகளை நாம தான் பாதுகாக்கணும். பெருங்கொண்ட இளைய சமுதாயமும் பெருங்கொண்ட இளைஞர்களும் அப்படி செல்லுகிற போது நமக்கு என்ன பயம் ஏற்படுகிறது? நாம பொத்தி பாதுகாத்த நம்முடைய பிள்ளைகளின் உயிர் பறிபோய் விடுமோ? அட, உயிர் என்பது அல்லாஹ் நாடிய வகையில் போகும் என்றாலும் நம்முடைய அறிவு அதற்கு நாம இணங்க வேண்டாமா? அறிவு மொழியிலே நாம ஒருவர் மீது பிரியம் கொள்வதுதான் சிறந்த அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு இடத்துல, நாம் எல்லாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ் ரசூலை பிரியப்படுகிறோம் என்று வையுங்களே. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் முஆத் இப்னு ஜபலிடத்திலே சொல்வார்கள், யா முஆத் வல்லாஹி இன்னி லஉஹிப்புக. முஆதே, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் உன்னை பிரியப்படுகிறேன் என்றார்கள். அல்லாஹ் அக்பர். அவருக்கு ரெக்க முளைக்காத குறைதான், அப்படியே சந்தோஷத்துல மிதந்தார். இதுவெல்லங்க உண்மையான பாக்கியம், இதுவல்லவா உண்மையான பாக்கியம். அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் அந்த சஹாபி இடத்துல வந்து முஆதை நான் உன்னை பிரியப்படுகிறேன் என்று சொன்னால் அந்த பாக்கியம் நமக்கு துன்யாவில் கிடைக்கிறதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் சொர்க்கத்தில் பெருமானார் நம்மை பிரியப்படக்கூடிய நிலைமைக்கு நாம ஆளாகணும்னு சொன்னா இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை பிரியப்பட சொன்னார்கள்? தாய் தந்தையரை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை, நம்முடைய நல்ல சாலிகான நண்பர்களை, சமூகத்தில் பெரியவர்களை, சமூகத்தில் சிறியவர்களை, யார் மீது நாம பிரியப்படுவது அது நம்முடைய ஈமானை பாதுகாக்குமோ, நம்முடைய சொர்க்கத்தை நமக்கு பெற்றுத்தருமோ, அந்த மாதிரி பிரியம் மட்டும்தான் வைக்க வேண்டும். பிள்ளைகளுக்கும் நாமும் அதிலே உஷாராக இருக்க வேண்டும். நாமும் அதிலே உஷாராக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் ஒரு வெறித்தனமான பிரியம் என்பது அது பிரியம் அல்ல, அது ஒரு வகையான ஒரு ஒரு ஆர்வக்கோளாறு. அந்த ஆர்வக்கோளாறு எங்க போய் சேர்த்துறது? அல்லாஹு அக்பர், உயிர்களுடைய பலியில போய் சேர்ந்துருது. நம்முடைய பிள்ளைகளை நாம ரொம்ப பாதுகாக்கணும். எந்த இடத்திலும் அந்த பிள்ளைகளுக்கு தவறான வழியை நாம காட்டிடவே கூடாது. அவர்கள் தங்களுடைய நண்பர்களின் தூண்டுதலில் செல்வதாக இருந்தால் கூட நாம் அவர்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட வேண்டும். இது ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. இந்த மாதிரியான பிரியம் வேண்டியதில்லை. வந்த இடத்தில் பார்ப்பது வேறு, தேடி சென்று பார்த்து உயிரை மாய்ப்பது வேறு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்முடைய பிரியத்தை கூட அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய வகையில் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய குழந்தைகளை நம்மையும் அல்லாஹ் ஈமானோடு வாழச் செய்து, ஈமானோடு மரணிக்கச் செய்து, மறுமையில் சாலிஹீன்களோடு, நல்லோர்களோடு, நபிமார்களோடு சொர்க்கத்தில் தங்கக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.